சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்வது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. அஞ்சாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ சிம்மராசி என்பவர்கள் உற்சாகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை நினைப்பதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் வல்லமை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு இருக்கு. ஸோ எதை செய்யணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் இருக்கிறது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் புதனோடு இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருந்து கொண்டு பதினோராம் இடத்தை பார்க்கிறது மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அது குடும்பாதிபதியோடு இருக்கிறதுனால குடும்பத்தில் குதூகலம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் சுப காரியங்கள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், சூரியனைப் போல இருக்கக்கூடிய தன்மை, சூரியனைப் போல பேசக்கூடிய தன்மை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். தனம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறுமான் பார்க்கும் பொழுது தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறதுனால தனத்தில் எந்த ஒரு குறைவும் உங்களுக்கு வரப்போவதில்லை. பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அந்த பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ தொழிலில் அபிவிருத்தி, தொழிலில் மேன்மை, தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. உங்க பேச்சு திறமை அழகாக அற்புதமாக இருக்கக்கூடிய அமைப்பு, பேச்சின் மூலமாக தனவரவு இருக்கும். உங்களுடைய தனம் என்கின்ற தன்மை, உங்களுடைய பணம் குழந்தைகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய தன்மை, குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அம்சங்கள் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறதுன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு கலைத்துறையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனுகூலங்கள் இந்த மாதம் இருக்கிறது. புதிய புதிய அதாவது ஒப்பந்தங்கள், அதாவது ஒரு டிராவல் சார்ந்த விஷயத்தில், அதாவது பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம் மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும். தொடர்புகள் ஏற்படுத்தும், நண்பர்களை கொடுக்கும். தொடர்புகள் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த காலகட்டம் இருக்கிறது.
சுகஸ்தானங்கள் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. என நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து இருந்தாலும் நான்காம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது சிறப்பை பெறுகிறது. அதே சமயத்தில் சனி பகவானுடைய பார்வை பெறுகின்ற காரணத்தால ஒரு கலப்பு பலன்கள் இருக்கும். முதலில் ஒரு கெடுபலன்கள் போன்ற தோற்றத்தை கொடுத்து பின்னர் அதை சமாளித்து அதை வெற்றி பெறக்கூடிய தன்மை. அதாவது ஒரு இடத்தை வாங்கணும்னா கூட முதலில் சில தடைகளை கொடுத்து விட்டு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அந்த நிலத்தை வாங்கக்கூடிய அனுகூலம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா, செவ்வாய் நிலத்துக்கு காரகனான செவ்வாய் இப்போ பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் போய் அமர்கின்ற காலகட்டத்திலும் சுக்கிரன், அதாவது வீட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் லக்னத்தை பார்க்கறதுனால, ராசியை பார்க்கறதுனால நீங்கள் ஆசைப்பட்டதை அடையக்கூடிய தன்மை உண்டு. விரும்பக்கூடிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. குழந்தைகளால நன்மை, குழந்தைகளால அனுகூலங்கள். இந்த குழந்தைகள் பெற்றெடுத்ததுக்காக சில புண்ணியங்கள் செய்திருப்பீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு குழந்தைகளால அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால மகிழ்ச்சி தரக்கூடிய தலம் தன்மை. இந்த குழந்தைகள் இன்னாரென்று குழந்தைகள் சொல்லக்கூடிய அளவுக்கு புகழ் பெறக்கூடிய சில தன்மைகள், குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் கல்வியில் இருந்து வந்த மந்த நிலையில் தேக்க நிலை மாறக்கூடிய தன்மை, ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அந்த டார்கெட்டை அடைவதற்கான அத்தனை முயற்சியும் எடுக்கக்கூடிய அனுகூலங்கள் இந்த மாதம் உண்டு. அதே சமயத்தில் அரசாங்க காரியங்களில் அரசு வேலைக்குத்தான் போகணும் என்கின்ற எண்ண உறுதிப்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த பதினான்காம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் போய் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெறுகிறது. அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு மாற்றத்தை விரும்பினால் அந்த மாற்றம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, ஊதிய உயர்வுடன் கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. ஏன் இந்த ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, சூரியன் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வேலை என்கின்ற இடத்துக்கு சென்று அங்கு குருவினுடைய பார்வை பெற்று சுபத்துவமாகி அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த ஜனவரி மாதம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அத்துணை முயற்சிகளும் நீங்கள் எடுக்கலாம் இந்த மாதம். என த தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ சுக்கிரன் ஏழாம் இடம், களத்திர காரகனான சுக்கிரன் ஏழாம் இடத்தில் அந்த களத்திர ஸ்தானாதிபதியுடன் இணைந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். களத்திரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதாவது சனி ஏழில் இருக்கிறதுனால கூட்டுத் தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ தீர்க்கப்படும். ஏன்னா சுக்கிரன் அங்கே வந்துட்டார். அப்போ கூட்டு தொழில் தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண கொள்கைகள் உறுதிப்பாட்டினை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். கணவன் அல்லது மனைவியின் மூலமாக அனுகூலம், ஆதாயம். கணவனாக இருந்தால் மனைவியின் மூலமாகவும், மனைவியாக இருந்தால் கணவன் மூலமாகவும் நல்ல ஒரு ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, ஏன்னா எட்டுக்குரியவன் பத்தாம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறனாலையும் எட்டாம் இடத்தில் ராகு என்கின்ற வெளிநாட்டு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு கிரகம் இருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டு தொடர்பினை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. ஒரு சிலருக்கு டிராவல் செய்யக்கூடிய, வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய அனுகூலங்கள் உண்டு. வெளிநாட்டு தொடர்பின் மூலமாக உங்களுக்கு தொழிலில் மேன்மை தரக்கூடிய அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிய ஒப்பந்தங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கல்வியில் உயர்கல்வி பயிலக்கூடிய யோகம் இருக்கிறது. ஏற்கனவே ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அதை முழுவதுமாக முடித்து அதை சாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட, அதாவது ஒரு பேட்டன்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குரு பத்தில் இருக்கிறதுனால ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், பண புழக்கத்தை கொடுக்கும். பணம் இதுவரைக்கும் பணம் கையில் வரலன்னா கூட இந்த காலகட்டம் பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தனத்தின் மூலமாக அனுகூலங்கள், கடனின் மூலமாக ஆதாயங்கள், அனுகூலங்கள் உண்டு. ஸோ இந்த மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பண புழக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். நீங்கள் நல்ல ஒரு மாற்றம், அதிசயத்தக்க மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, உங்களுடைய ராசிநாதனும் தனாதிபதியும் இணைவு பெற்று பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல பல மாற்றங்கள், நல்ல பணப்புழக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும். வழிபடக்கூடிய தெய்வம் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை என்று சிவனையும் பார்வதியும் சென்று வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்தக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் குல தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அமாவாசை நாள் அல்லது பௌர்ணமி நாளில் உங்கள் குலதெய்வத்தை சென்று வழிபடும் போது நிச்சயமாக தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த இடைஞ்சல்கள் தீர்க்கப்படும் என்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.